ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 9வது வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் என்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. ஆண்டவர் 4 காரியங்களை இந்த இடத்துல சொல்கிறார். பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்று சொல்லி 4 விதமான ஆசீர்வாதங்களை இந்த நாளிலும் உங்களுக்கு தருகிறார். எந்த சூழ்நிலையில நீங்க சோர்ந்து போய் வேதனையோடு இருக்கிறீங்கன்னு சொன்னால் கர்த்தர் இந்த நாளிலும் சொல்கிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு. அந்த சூழ்நிலையை கண்டு நீங்க சோர்ந்து போக வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். திகையாதே, கலங்காதே. அந்த சூழ்நிலை கண்டு திகைத்து கொண்டு கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு, கலங்காதே, திகையாதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர், உன் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உன்னோட கூட இருக்கிறார். கர்த்தர் தான் இதை சொல்றாரு, உங்களோடயே நான் இருக்கிறேன், நீங்க போகும் இடமெல்லாம் உங்க கூட இருக்கிற எதை கண்டும் நீங்க பயம் கொண்டு இருக்க வேண்டாம், பலங்கொண்டு திடமனதா இருங்க, திகையாதீங்க, கலங்காதீங்க, நான் உங்களோடையே இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுங்கள், வாக்குத்தத்தத்தை விசுவாசியுங்கள், வாக்குத்தத்தத்தை அறிக்கை செய்யுங்கள். அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.